To Haya Hijab. நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆகிருக்குன்னா கோட்டமேடு பிகேடி டிஸ்ட்ரிக்ட்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம இந்த வீடியோல கஃப்தான் பார்ப்போம். ட்ரிபிள் நைனுக்கு கஃப்தான் உங்களுக்கு இம்போர்ட்டட் கஃப்தான் பாருங்க. ஃபிஃப்டி டூ சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நல்ல நிதா இம்போர்ட்டட் நிதால உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல ஒரு கஃப்தான் பாருங்க. எவ்வளோ பாருங்க, ஃபிஃப்டி டூ சைஸு. அதே நேவி ப்ளூ கலர்ல கிறிஸ்டல் ஒர்க்கு பாருங்க. ஷோல்டர்ல மட்டும் ஃபுல்லா உங்களுக்கு ஒர்க் வரும். பாருங்க, ஒரு நிதால ஒரு dark grey colour, full plain kaftan with பாக்கெட்டோடு வருது. எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். நீங்கள் எந்த பீஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய நம்பருக்கு அனுப்புங்க. இது பாருங்க, ஒரு ஆலியா கட்டு எம் சைஸு. நிறைய சைஸ் அவைலபிள் இருக்கு. Fifty two to fifty eight வரை இருக்கு. பாருங்க, எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். ஒரு ஆலியா கட்டு. இது பாருங்க, ஒரு இம்போர்ட்டட் தில்ருபா ஃபேப்ரிக்ல ஃபுல் செமி அம்பர்லால ஒரு பிளைன் ட்ரிபிள் நைன் தான். பிளைனு இல்லை சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். பாருங்க, ஒரு ஹரீரி ஃபேப்ரிக்ல cross cut umbrella, full cross cut umbrella. Fabric quality நல்லா இருக்கும். எது கீழே வெயிட்லெஸ் ஃபேப்ரிக்கு. எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். அம்பர்லா நிறைய கேட்குறீங்க, அதுக்கே உங்களுக்கு சிவையில் ஒரு ஒர்க்கோட பிளாக் கிறிஸ்டல் கிறிஸ்டல் பீட்ஸோட ஒரு cross cut umbrella triple nine தான். இதோட ஃபிஃப்டி டூ முடிஞ்சு அடுத்து ஃபிஃப்டி ஃபோர் பார்ப்போம். கஃப்தான் தான் பாருங்க, ஷிஃபானில் கஃப்தானு, ஒரு மெரூன் கலரு, உள்ள பிளாக்கு. இல்லை இது பாருங்க, நிதால எம்ப்ராய்டரி, கஃப்தான்ல எம்ப்ராய்டரி, லிமிடெட் பீஸ் தான் இருக்கு. கீழே தெரிய நம்பருக்கு உங்களுக்கு WhatsApp பண்ணுங்க. யாருக்கு வேணுமோ தெளிவாக WhatsApp பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட்டு. இது பாருங்க, அதுலேயே ஒரு க்ரீன் கலரு. எல்லாமே டெய்லி யூஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்க, நல்ல இம்போர்ட்டட் நிதால கஃப்தான், பிளைன் கஃப்தானு.
பாருங்க, ஒரு ஷிஃபானில் லேயர் கஃப்தானு பீட்ஸ் ஒர்க்கோடி வருது. எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். அது வேண்டாம், ஃபுல் பிளைன் வேணும் அப்படிங்கிறதுக்கு பிளாக் ஃபுல் பிளைன் கஃப்தானு. இதுவும் நிதா தான் ஃபேப்ரிக்கு, ட்ரிபிள் நைன் தான். ஒரு பிரிண்டட் கஃப்தானு, இல்லை fifty four size, triple nine தான். ஒரு ப்ளூ கலரில் லேயர் கஃப்தானு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லாஸ்ட் டைம் இது போடும்போது, கஃப்தான் போடும்போது ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். இது பாருங்க, ஒரு full plain full plain navy blue கலரில் கஃப்தானு ட்ரிபிள் நைன் தான். Green colour embroidery triple nine தான். ஒரு மெரூன் கலரு. எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் ஃபேப்ரிக் குவாலிட்டி. நேரில் இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, அது கூட ஒரு ஆலியா கட்டு ஃபிஃப்டி ஃபோர் சைஸு ருக்ஷார் ஃபேப்ரிக்கில் ஆலியா கட்டு ட்ரிபிள் நைன் தான். இல்லை மூணு கலர் வருது. எல்லா கலரும் காமிச்சு தரேன் பாருங்கள். எல்லா சைஸ்லையும் இருக்குது. இது க்ரீம் கலரு, பிரிண்டட்லேயே ஸ்டோன் ஒர்க் கஃப்தானு, எல்லாமே லேயர் கஃப்தானு, எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். இது பாருங்க, இந்த ஆலியா கட்லேயே மூணாவது கலரு கிரே கலர். இந்த சைஸ் உங்களுக்கு நிறைய இருக்குது. எந்த பீஸ் வேணுமோ அது பாருங்க. ஃபிஃப்டி சிக்ஸு ஃபிஃப்டி ஃபோர் முடிஞ்சு இதெல்லாம் ஃபிஃப்டி சிக்ஸு. பாருங்க, பெரிய கஃப்தானு. இந்த ஹேண்டுக்கு எஜ்ஜில் ஒரு எம்ப்ராய்டரி, இது கிறிஸ்டலு, எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். இந்த கிளாத்லாம் ட்ரிபிள் நைன் யாருமே கொடுக்க மாட்டாங்க. பிரிண்டட் கஃப்தானில் fifty six fifty six printed kaftan. இது பாருங்க, இதில் ஃபிஃப்டி ஃபோரும் காமிச்சேன், ஃபிஃப்டி சிக்ஸும் இருக்கு. ப்ளூ கலரில் லேயர் கஃப்தான்.
இது பாருங்க, ஒரு நிதால எம்ப்ராய்டரி. எது எடுத்தாலும் ட்ரிபிள் நைன் தான் உங்களுக்கு. இது பாருங்க, அந்த பிரிண்டட்லேயே வேற ஒரு கலரு பிங்க் ஷேடில் வருது. ட்ரிபிள் நைன் தான். சிவையிலே கஃப்தான் வருது. இம்போர்ட்டட் சிவையில் ட்ரிபிள் கலரில் டெய்லி யூஸுக்கு பெஸ்ட்டு. ட்ரிபிள் நைன் தான். இது பாருங்க, கொரியன் இதால beads work kaftan triple nine தான். இது embroidery green colour triple nine தான். இது பாருங்க, ஃபுல் பிளைனு நேவி ப்ளூவில் ட்ரிபிள் நைன் தான். பீட்ஸ் ஒர்க்கு பர்பிள் கலரில். இது பாருங்க, எவ்வளோ ஒர்க் பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ட்ரிபிள் நைன் தான். இது பாருங்க, ஒரு நேவி ப்ளூவில் ஃபுல் ஒர்க்கு, ஹேண்டில் சிம்பிள் ஒர்க்கு, இந்த நெக்கு கிட்ட கீழே ஃபுல்லாக ஒர்க் வரும். ட்ரிபிள் நைன் தான். ஒரு பிளைன் கஃப்தானு இம்போர்ட்டட் நிதால பிளைன் கஃப்தானு ஆனியன் பிங்க் கலரில் வருது. பஃப் ஹண்டோடி வருது. ட்ரிபிள் நைன் தான். அதோட ஃபிஃப்டி சிக்ஸ் முடிஞ்சு அடுத்து ஃபிஃப்டி எயிட் போகிறோம். பாருங்க, இதே பீஸ் ஃபிஃப்டி ஃபோர்லேயும் இருந்து இதே இது ஃபிஃப்டி எயிட்லேயும் இருக்கு. ஷிஃபானில் ஒரு லேயர் கஃப்தான். இது பாருங்க, ஒரு நிதால லேஸ் ஒர்க்கு பாருங்க, ஸ்டோன் லேஸு ஃபுல்லாக வரும். ஷாலோடு வருது, சேம் ஷாலோடு வருது. ட்ரிபிள் நைன் தான். இங்கே எம்ப்ராய்டரி கஃப்தானில் ட்ரிபிள் நைன் தான். நிதால பர்பிள் கலரு பாருங்க, full beads work triple nine தான். பிளாக் கஃப்தான் கேட்குறவங்களுக்கு பிளாக்கு with white embroidery triple nine தான்.
இது பாருங்க, மாஷா ஃபேப்ரிக்கு, எல்லாமே ட்ரிபிள் நைன் தான். இது ஒரு ஃப்ளவர் டைப்பு நேவி ப்ளூவில் ட்ரிபிள் நைன் தான். ஒரு லேயர் கஃப்தானு பீட்ஸ் ஒர்க்கு, ரெண்டு ஒன்று தான். இது பாருங்க, ஒரு ஹேண்டு நார்மல் ஹேண்டும் ஒரு ந- ஒரு ஹேண்டு கஃப்தானும், ஃப்ரண்ட்டும் ஸ்லீவ் கிட்டே வரும், ஷோல்டர் கிட்டே வரும். ட்ரிபிள் நைன் தான். இது பாருங்க, க்ரீன் கலரில் ஒரு beads flower type triple nine தான். ஒரு நேவி ப்ளூ, நல்ல கிராண்டாக இருக்கும், பார்த்தா தெரியும். பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. சிக்ஸ்டி சைஸ் கஃப்தான் இது, ட்ரிபிள் நைன் தான். ஒரு லேயர் ப்ளூ கலரில் ஒரு லேயர் கஃப்தானு, ராயல் ப்ளூவில் பீட்ஸ் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் கீழேயும் வரும். ட்ரிபிள் நைன் தான். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.